இயேசுவை எதிர்கொள்ள விழிப்போடு இருப்போம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருவையோடு இணைந்து திருவெளிப்பாட்டின் புதிய ஆண்டாகிய திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறை கொண்டாட திருஅவையானது நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த திருவருகை காலத்தின் வழியாக நாம் நம்முடைய வாழ்வை விழிப்பாக இருந்து ஆண்டவர் இயேசுவை எந்த நேரத்திலும் எதிர்கொள்ள தயாராக இருக்க இறைவன் இந்த நாளிலே நமக்கு அழைப்பு விடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இன்றைய நவீன உலகத்திலே மனிதன் அதிகமாக சொத்து சேர்க்க வேண்டும், அதிகமாக பணம் சேர்க்க வேண்டும், அதிகமாக நகைகளை சேர்த்து வைக்க வேண்டும், அதிகமாக அரசாங்கத்தில் வேலை கிடைக்க வேண்டும், இன்னும் தன்னுடைய பேரிலே நிறுவனங்கள் இயங்க வேண்டும், இன்னும் இந்த உலகத்திலே நான் மிகப்பெரிய பணக்காரன் ஆக வேண்டும் என்று சொல்லி இந்த உலக காரியங்களிலே, இந்த உலகம் தரக்கூடிய இன்பங்களிலே தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய வாழ்வை முழுவதும் அதிகமாக செலவு செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனுக்கு இன்றைய இறை வார்த்தை வழிபாடானது இவை எல்லாமே நம்முடைய வாழ்விலே தேவை. இவை எல்லாவற்றையும் தாண்டி ஆன்மீக காரியங்களிலே நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஆன்மீக காரியங்களுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவராக இருக்கிறார். நியூயார்க்கை சேர்ந்த நியூயார்க்கில் தமிழ்நாட்டை சேர்ந்த தந்தை ஒருவர் இருந்தார். அவர் அன்றாடம் தன்னுடைய பணிகளிலே அதிகம் பிஸியாக இருக்கக்கூடியவராக இருந்தார். ஒவ்வொரு நாளும் காலை ஆறு மணிக்கு எழுந்திரு காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தன்னுடைய ஆஃபீஸிலே வேலை செய்யக்கூடியவராக இருக்கிறார். எனவே அந்த தந்தையினுடைய ஐந்து வயது சிறுவன் தன்னுடைய தந்தையை பார்த்து, அப்பா, இன்று என்னோடு ஒரு சில மணித்துளிகள் பேசும் என்று கேட்டார். அதற்கு அந்த தந்தை கூறக்கூடிய பதில் என்னவாக இருந்தது என்று சொன்னால், இன்றைக்கு எனக்கு வேலைக்கு போவதற்கு நேரமாகிவிட்டது, இன்னொரு நாள் பேசலாம் என்று சொல்லிவிட்டு ஆஃபீஸுக்கு வேக வேகமாக போய் கொண்டிருந்தவர் விபத்திலே இறந்து போய்விடுகிறார். அந்த சிறுவன் கூறக்கூடிய கூறிய பதில், என்னுடைய தந்தை என்னோடு ஒரு சில மணித்துளிகள் பேசியிருந்தார் என்று சொன்னால் இன்றைக்கு என்னுடைய தந்தை இந்த உலகை விட்டு சென்றிருக்க மாட்டார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நவீன உலகமானது ஆன்மீக காரியங்களை, குடும்ப உறவுகளை எல்லாம் விட்டுவிட்டு இந்த உலகம் தரக்கூடிய இன்பங்களிலே ஈடுபட மனிதனை இயக்கும் ஒரு மிக பெரும் சக்தியாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே இந்த நாளிலே இறைவன் நம்முடைய ஆன்மீக காரியங்களிலே அதிக முக்கியத்துவம் கொடுக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறார்.
இன்றைய முதல் வாசகத்திலே எசாயா ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள இறை வார்த்தைகளை ஆண்டவருடைய கட்டளைக்கு ஏற்ப நாம் நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ளக்கூடிய ஒவ்வொருவரும் இறைவன் தரக்கூடிய நிலையான அமைதியையும் இறைவனுடைய வருகையும் எதிர்பார்த்து காத்திருக்க தங்களையும் தயாரித்து கொள்ளக்கூடிய மனிதராக இருக்கிறார் என்பதை எடுத்துரைக்கிறது. இந்த இரண்டாம் வாசகத்தை நாம் சற்று அலசி பார்க்கின்ற பொழுது அங்கே இந்த உலகம் தரக்கூடிய தீய ஆவியின் இச்சைகளுக்கு நம்மை நாம் அடிமைப்படுத்தாமல் நம்முடைய வாழ்வை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பாதுகாத்து கொள்கின்ற பொழுது எந்த நேரத்தில் மானிட மகன் நம்மிடம் வந்தாலும் நாம் எந்த நேரத்தில் இறந்தாலும் அந்த வருகையை நாம் எதிர்கொள்ள முடியும் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகம் வழியாக எடுத்துரைக்கின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நோவா காலத்திலே எல்லாரும் உண்டு மகிழ்ந்து மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் இறைவனுடைய காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்ததால் நோவா மட்டும் இறைவனுடைய கட்டளைக்கு ஏற்ப தன்னுடைய வாழ்வை அமைத்து கொண்டதால் அவரோடு இருந்த ஒரு சில உயிரினங்களும் அவரும் காப்பாற்றப்பட்டார்கள், மற்றவர்கள் அழிந்து போனார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நமக்கு முக்கியமாக ஆன்மீக காரியங்களிலே விழிப்புணர்வோடு இருக்க இறைவன் இன்று நமக்கு அழைப்பு விடுக்கக்கூடியவராக இருக்கிறார். எப்படி என்று பார்க்கின்ற பொழுது நாம் எல்லாருமே கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிறோம். அவ்வாறு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிற நாம் நம்முடைய ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிகளிலே எத்தனை குடும்பங்கள் குடும்பமாக இணைந்து நாம் திருப்பலிக்கு செல்கிறோம்? நிறைய பேர் எனக்கு அந்த வேலை இருக்கிறது, இந்த வேலை இருக்கிறது, எனக்கு திருப்பலிக்கு போவதற்கு நேரமில்லை என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே முதலாவதாக இன்றைக்கு இந்த திருவருகை காலத்தில் இறைவன் குடும்பமாக நாம் திருப்பலிக்கு கலந்து கொள்ள இறைவன் நமக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த அழைப்பு விடுக்கிறார். இரண்டாவதாக, அவ்வாறு திருப்பலிக்கு வரக்கூடியவர்களில் பெரும்பாலானோர் என்ன செய்கிறாங்க? ஆலயத்தினுடைய வெளியிலே நின்று கொண்டு இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆலயத்தினுடைய வெளியிலே நின்று கொண்டு என்ன செய்கின்றார்கள்? அவர்கள் தங்களுடைய குடும்ப கதைகளை பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதில் குறிப்பாக இளைஞர்கள் என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய நண்பர்களோடு பேசி உரையாடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆக இந்த நிலை மாறி நாம் என்ன செய்ய வேண்டும்? கோடிக்கணக்கிலே காசு செலவு செய்து கட்டி வைத்திருக்கக்கூடிய ஆலயத்திற்கு உள்ளே நாம் என்ன செய்ய வேண்டும்? செல்ல வேண்டும். உள்ளே இருந்து நாம் திருப்பலியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பது இரண்டாவது ஒரு விழிப்புணர்வாக இருக்கிறது. மூன்றாவதாக நாம் என்ன செய்கிறோம்? ஆலயத்தின் உள்ளே நாம் இருக்கிறோம். ஆனால் ஆலயத்தின் உள்ளே இருந்தாலும் நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்க? கை கட்டிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் அங்கே இங்கே பார்த்துட்டு இருப்பாங்க. ஆலயத்தினுள்ளே கரங்களை கும்பிட்டு பயபக்தியோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் என்று மிகவும் குறைவு. அப்போ அன் மோசேக்கு கடவுள் எரி முட்புதரிலே காட்சி கொடுக்கிற பொழுது அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, நீ நிற்கக்கூடிய இடம் தூயது, எனவே நீ உன்னுடைய காலணிகளை கழற்றி வெளியே வை. அப்போ நாம் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே நம்முடைய சொந்த கதையோ சோக கதையோ அங்கே குடும்ப கதைகளோ பேசாமல் அந்த ஒரு மணி நேரமும் இறைவனுடைய பாதத்திலே கரங்களை கும்பிட்டு பயபக்தியோடு நாம் இறைவனை நோக்கி நம்முடைய இந்த ஆன்மீக காரியங்களிலே நாம் நம்முடைய வாழ்வை சரிப்படுத்த இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். நான்காவதாக நாம் என்ன செய்ய வேண்டும்? அவ்வாறு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலே கலந்து கொள்ள வருகின்றோம். அதில் நிறைய பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, திருப்பலி முடிஞ்சோடனே வீட்டுக்கு ஓடி போய்விடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பெற்றோர்கள் என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய குழந்தைகளை அடிப்படை மறைக்கல்வியிலே கலந்துக்க தன்னுடைய குழந்தைகளை அனுப்பி வைக்க வேண்டும். அவ்வாறு அனுப்பி வைக்கக்கூடிய குழந்தைகள் தான் என்ன செய்யும், இந்த உலகம் தரக்கூடிய இன்பங்கள், இந்த உலக இந்த உலகம் தரக்கூடிய நாட்டங்களுக்கு தன்னை அடிமைப்படுத்தாமல் என்ன செய்வார்கள், இறைவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் நம்பிக்கையும் கொண்டு நல்ல பண்புகளை வாழ்வாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் இறுதியாக பார்க்கின்ற பொழுது நம்முடைய குடும்பங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும்? குடும்பமாக இணைந்து ஜெபிக்க வேண்டும். குடும்பமாக இணைந்து ஜெபமாலை சொல்ல வேண்டும். நம்முடைய பங்கில் நடைபெறக்கூடிய பக்த சபை இயக்கங்கள், அன்பியங்கள், இன்னும் நம்முடைய ஆலய திருவிழாக்கள், இவற்றிலெல்லாம் நாம் குடும்பமாக இணைந்து கலந்து கொள்ள வேண்டும். இந்த செயல்பாடுகளிலெல்லாம் நாம் இந்த ஆன்மீக காரியங்களிலே இந்த திருவருகை காலத்திலே நாம் விழிப்பாக இருக்க இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது நம்முடைய அன்றாட செயல்பாடுகளிலே, குறிப்பாக நம்முடைய நற்பண்புகளிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இன்றைக்கு நமக்கு தெரியும், இப்போ ஒருத்தருடைய வளர்ச்சியை கண்டு நாம் என்ன செய்கிறோம்? பொறாமைப்படக்கூடியவர்களாக இருக்கிறோம், பேராசை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம், பிறரை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், கோவப்பட வே கோவப்படக்கூடியவர்களாக இருக்கிறோம், எப்பொழுதும் கணவன் மனைவிக்கிடையே சண்டை போடக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதே போல் நம்முடைய அன்றாட கடமைகளை நாம் என்ன செய்கிறோம்? சரிவர செய்யாத ஒரு சூழ்நிலையில் இறைவன் என்று ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு பலவீனம் இருக்கும். அப்படித்தானே? ஒரு சிலர் நல்லா கோவப்படக்கூடியவங்களாக இருப்பீங்க, ஒரு சிலர் வந்து பிறர் மீது பொறாமைப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க, ஒரு சிலருக்கு வந்து என்ன இருக்குன்னா பிறருடைய வளர்ச்சியை அவங்களை தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, அல்லது ஒரு சிலர் என்ன செய்வாங்க, எப்பவும் புரணி பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் ஒரு சிலருடைய வாழ்வு எப்படி இருக்குன்னா அதிகமாகவே வந்து என்னது குடும்பத்தை பற்றி எந்தவித அக்கறையும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்போ இன்றைய நாளிலே நமக்கு இருக்கக்கூடிய பலவீனம், ஏதாவது ஒரு பலவீனம் எதுவாக இருந்தாலும் அதை இந்த திருவருகை காலத்திலே மாற்ற வேண்டும். அந்த நற்பண்புகளை எனது நான் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த தீய பழக்க வழக்கத்தை நான் இந்த திருவருகை காலம் முழுவதும் விட்டுவிட நான் என்ன செய்ய முயற்சி எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை நம்முடைய நற்பண்புகளிலே நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய வாழ்வை மாற்ற இந்த நாளிலே நமக்கு இறைவன் இந்த காரியங்களிலே விழிப்போடு இருக்க நமக்கு இறைவன் அழைப்பு விடுக்கிறார். இறுதியாக மூன்றாவதாக நம்முடைய அன்றாட கடமைகளிலே நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். அந்த அன்றாட கடமை என்று சொல்லுகின்ற பொழுது குடும்பத்தை பராமரிப்பது. எப்படி அந்த ஒரு நான் முதலிலே சொன்ன அந்த நிகழ்விலே அந்த தந்தை தன்னுடைய மகன் மீது எந்தவித அக்கறையும் காட்டாமல் இருந்தார். இன்று நிறைய குடும்பங்களிலே கணவன் மனைவி மீது எந்தவித அக்கறையும் இல்லை, மனைவிக்கு கணவன் மீது எந்த அக்கறையும் இல்லை, பிள்ளைகளுக்கு பெற்றோர் மீது எந்த அக்கறையும் இல்லை, பெற்றோர்கள் பிள்ளைகளின் மீது எந்தவித அக்கறையும் இல்லாமல் இருக்கிற பொழுது, ஒரு சில நேரங்களை ஒதுக்காமல் இருக்கிற பொழுது என்ன செய்கின்றார்கள்? உறவுகளிலே விரிசல் ஏற்படுகிறது. அந்த உறவு விரிசலின் காரணமாக என்ன ஆகிறது? நிறைய குடும்பங்கள் இன்று பிரிந்திருக்கக்கூடியதாக இருக்கும் ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். எனவே இந்த நாளிலே நாம் அன்றாட செயல்களிலே நாம் வந்து விழிப்பாய் இருந்தோம் என்று சொன்னால் அதுவே என்ன செய்யும்? நம்முடைய வாழ்வை ஆண்டவரை எதிர்கொள்ள தகுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை இந்த நாளிலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சிறப்பாக நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது விழிப்பாக இருக்க திருவள்ளுவர் அழகாக சுட்டி காட்டுகின்றார். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தாறு போல கெடும் என்கிறார். அதாவது முன்கூட்டியே எச்சரிக்கையாயிருந்து ஒரு தவறான செயலை தவிர்த்து கொள்ளாதவருடைய வாழ்க்கையானது நெருப்பின் முன்னால் உள்ள வைக்கோல் போர் போல கருகிவிடும் என்று எச்சரிக்கிறார். அப்போ நம்ம முன்னாடியே நாம் எச்சரிக்கையாக இருக்கின்ற பொழுது, குடும்பத்திலே ஒரு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் உடனே அதை அன்றை பேசி சரி செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு விழிப்புணர்வு இருக்கின்ற பொழுது அந்த பிரச்சனை சரியாகிவிடும். குறிப்பாக பார்க்கின்ற பொழுது புனித பிலிப் நேரி என்ன சொல்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருந்த பொழுது நண்பர் ஒரு அவரிடம், பிலிப், இதோ அடுத்த நிமிடமே நீ இறக்கப் போகிறாய் என்று தெரிந்தால் என்ன செய்வாய் என்று கேட்டார். அதற்கு அவர் புன்னகையுடன் தொடர்ந்து விளையாடி கொண்டிருப்பேன் என்றாராம். அதுபோலவே பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அறிஞரான ஜான் வெஸ்லியிடம், இன்று உங்கள் வாழ்வின் கடைசி நாள் என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்க, வெஸ்லியோ, மாலை நான்கு மணிக்கு நான் வழக்கம் போல் தேநீர் அருந்துவேன், ஆறு மணிக்கு நோயிற்றிருக்கும் நோயாளிகளை போய் மருத்துவமனையில் சந்திப்பேன், எட்டு மணிக்கு மாலை ஜெபங்களை கூறிவிட்டு உணவிற்கு பின் வழக்கம் போல் தூங்கச் செல்வேன், விழித்தெழும்போது இறைவன் முகத்தில் விழிப்பேன் என்று கூறினாராம். எப்படி நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்துவேன் என்று யோவான் நற்செய்தி ஒன்று ஏழு பதினேழாம் அதிகாரம் நான்காம் இறைவசனத்திலே இயேசுவின் கூற்றுக்கு புனித பிலிப் நேரி மற்றும் ஜான் வெஸ்லி ஆகியோர் நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். எனவே கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆன்மீக காரியங்களில் நாம் விழிப்பாக இருக்கிற பொழுது, நம்முடைய நற்பண்புகளில் நாம் விழிப்பாக இருக்கிற பொழுது, நம்முடைய அன்றாட கடமைகளிலே நாம் விழிப்பாக இருக்கின்ற பொழுது நாம் என்ன செய்ய முடியும்? ஆண்டவர் எந்த நேரத்தில் எப்பொழுது வந்தாலும் அவரை நாம் எதிர்கொள்ள முடியும் என்பதை இந்த திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிறு வழிபாடானது நமக்கு அழைப்பு விடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆன்மீக காரியங்களிலே நாம் விழிப்போடு இருந்து செயல்படுகிறோமா? நம்முடைய நற்பண்புகளிலே நாம் அந்த பண்புகளிலே தீய பண்புகளை மாற்ற நாம் முயற்சி எடுக்கிறோமா? அதே போல் நம்முடைய அன்றாட கடமைகளிலே, நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய கணவன் மனைவியோடும் பிள்ளைகள் பெற்றோரோடு ஒரு சில நேரம் மணித்துளிகள் தங்கி அவர்களோடு நாம் உரையாடுவோம். நாம் விழிப்போடு இருப்போம். ஆண்டவர் இயேசுனுடைய வருகைக்காக விழிப்போடு இருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு சிறப்பாக அமையும். நமக்கு தெரியும், இப்பொழுது டிட்டோ என்கின்ற அந்த புயலானது பல இடங்களிலே பரவலாக மழை ஏற்படுத்தி என்ன செய்கிறது? ஒரு சில எச்சரிக்கை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். வானிலை மையத்திலிருந்து எச்சரிக்கை கொடுக்கிறார்கள். எதற்காக எச்சரிக்கை கொடுக்கிறார்கள்? அந்த எச்சரிக்கையை கேட்டு யார் யாரெல்லாம் தன்னுடைய பாதுகாப்பிற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் என்ன செய்வார்கள்? காப்பாற்றப்படுவார்கள். அதை போலவே இந்த திருவருகை காலத்தின் வழியாக ஆண்டவர் இயேசு நம்முடைய ஆன்மீக காரியங்களிலும் நம்முடைய நற்பண்புகளிலும் நம்முடைய அன்றாட கடமைகளிலும் விழிப்பாக இருக்க திருவை நமக்கு அளிக்கக்கூடிய அந்த இறை வார்த்தைக்கு யார் யாரெல்லாம் செவி மடுக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் எப்பொழுது இறந்தாலும், பத்து வயதிலோ நாற்பது வயதிலோ நூறு வயதில் இறந்தாலும் அவர்கள் ஆண்டவரை முகமுகமாக எதிர்கொள்ள தேவையான ஆற்றலையும் சக்தியையும் இந்த நாளிலே தரக்கூடியவராக இருக்கிறார். எனவே இதற்கு தேவையான அருள் வேண்டி நாம் இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.